காஞ்சிபுரம் மாநகரில் வையாவூர் சாலையில் சுவர்ணா நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலயத்தில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த கோயில் நகரமாக விளங்கும் காஞ்சிபுரம் வையாவூர் சாலையில் சுவர்ண நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலயத்தில் யாகசாலை பூஜை, கணபதி பூஜை, நவக்கிரக ஹோமம், மகாபூர்ணாவூதி நடைபெற்று ஆறாம் கால யாக பூஜைகள், தீபாராதனைகள் செய்து புனித நீர் கலசங்கள் சிவாச்சாரியார்களால் கோபுரங்களுக்கு மங்கள மேள வாத்தியங்களுடன் எடுத்துச் செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ குபேர விநாயகருக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் சுவர்ணா நகர் பகுதி பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.